வேளாண்மைக்கென்று தனி பட்ஜெட் தாக்கல் செய்வது என்பதே தமிழ்நாடு அரசின் மிக சிறப்புக்குரிய ஒரு திட்டமாகும். வேளாண்மையில் எவ்வளவு இந்த அரசு அக்கறை செலுத்துகிறது என்பதற்கு இது ஒரு சான்று. கரும்பு விவசாயிகளின் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது வரவேற்கக்கூடிய ஒன்று. அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இந்த நிதிநிலை அறிக்கையில் அது தொடர்பான அறிவிப்பு இல்லை என்பது உண்மை. ஆனால் மானிய கோரிக்கையின் போது இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களும் வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்களும் விவசாயிகளின் கோரிக்கைகளை பரிசீலனைக்கு உட்படுத்தி கனிவுடன் அதை நிறைவேற்றுவார்கள், நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
17,000 கோடி இப்போ வந்து வேளாண் கடனுக்காக ஒதுக்கியிருக்காங்க. ஆனா இன்னமும் கூட்டுறவு சொசைட்டில லோன் வாங்குறதுல விவசாயிகள் கஷ்டப்படுறாங்களே, இதை பத்தி என்ன சொல்றீங்க?
அது இப்போ 1774 கோடி இன்னும் தள்ளுபடி செய்யவில்லை என்ற விமர்சனம் இருக்கிறது. மத்திய அரசு தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதியை தரவில்லை. அதை சுட்டிக்காட்டுவதற்கோ கண்டிப்பதற்கோ தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் தயாராக இல்லை. மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசை வஞ்சிக்கிற சூழலிலும் கூட இந்த அளவுக்கு நிதி நிலைமையை சமாளிக்கிறது தமிழ்நாடு அரசு. விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், இந்த கோரிக்கையில் நியாயம் இருக்கிறது. அதை தமிழ்நாடு அரசு பரிசீலனை செய்யும், தள்ளுபடி செய்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளும் என்று நம்புகிறேன்.
வேளாண் பட்ஜெட்ல 40,000 கோடிக்கு மேல நிதிநிலை அறிக்கை சொல்லியிருந்தாலுமே இப்ப பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம், அடுத்தது வந்து மக்காச்சோளம், அங்க வந்து முந்திரி, இதுக்கெல்லாம் ரொம்ப குறைவானது, ஒரு மாவட்டத்துக்கே கூட பத்தாத அளவுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க அதனுடைய வளர்ச்சிக்காக.
நிதி பற்றாக்குறைதான். 45,000 கோடி வேளாண் பட்ஜெட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றாலும் அவ்வளவும் வேளாண்மை துறைக்கல்ல, பல துறைகள், அதில் கோஆபரேட்டிவ் கூட்டுறவுத்துறை இருக்கிறது, ஆவின் துறை இருக்கிறது. இப்படி 9 வகையான துறைகளுக்கும் சேர்த்து தான் 45,000 கோடி வேளாண் பட்ஜெட் என்றாலும் கூட பல துறைகளுக்கான நிதி வரவு செலவு அறிக்கை இது.
எனவே இந்த பற்றாக்குறை இருக்கத்தான் செய்கிறது. இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டு மானிய கோரிக்கையின் போது நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதே மாதிரி ரிசர்வ் வங்கி வந்து சமீபத்தில் அந்த விவசாயிகள் வாங்குற கடன்களை வந்து அசலும் வட்டியும் சேர்த்து கட்டினாதான் நகையை திருப்பி வைக்க முடியும் ஒரு புதிய இது கொண்டு வந்தனால ஏழை எளிய விவசாயிகள் 1 லட்சம் 2 லட்சம் வாங்கினவங்களாம் ஒரு ஒருத்தரையும் திருப்பி வைக்கும் போது அந்த 2 லட்சத்தோட அசலோட கட்டுறதுக்கு தடுமாறுறாங்க. அந்த புதிய கொள்கை சம்பந்தமாக நீங்கள் பாராளுமன்றத்தில் வந்து வலியுறுத்தலாம்.
இது தொடர்பாக இந்திய ஒன்றிய அரசு தான் முடிவெடுக்க முடியும் என்கிற நிலையில் கட்டாயமாக இதை அது தொடர்புடைய அமைச்சரை சந்தித்து நாங்கள் முறையிடுவோம், அல்லது வாய்ப்பிருந்தால் மக்களவையிலும் குரல் எழுப்புவோம்.
இப்போ புதிய தமிழகம் கட்சி கிருஷ்ணசாமி வந்து இப்போ ரீசெண்டாக பெரம்பூர் வந்திருந்தாரு. அப்போ அவர் பேசும்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகள் வந்து அமைச்சரவை இடம் கேட்கக்கூடிய ஒரு கட்டாயத்தை உருவாக்கணுங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
2026 தேர்தலில் எல்லாரும் முன்வரணும் சேர்ந்து ஒருமித்த கருத்தோட அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு, அழைப்பு கொடுக்கிறார்.
அழைப்பு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம்.
உங்களுக்கு எல்லாருக்குமே சேர்த்து
விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் தான் மேற்கொள்ள முடியும். புற அழுத்தங்களுக்கு இணங்க முடியாது. எங்கள் கட்சியின் வலிமை, கூட்டணியில் எங்களுடைய இருப்பு, இன்றைக்கு நிலவுகிற அரசியல் சூழல், தமிழ்நாடு மட்டுமில்லாமல் இந்திய அளவிலான ஒரு அரசியல் சூழல், எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டுதான் எங்கள் கோரிக்கையை நாங்கள் முன்வைப்போம். எங்களுடைய நலன் மட்டும்தான் முக்கியம் என்று இல்லாமல் ஒட்டுமொத்தமாக மாநிலம் மற்றும் தேசம் ஆகியவற்றின் அரசியல் சூழல்களையும் கருத்தில் கொண்டு நாங்கள் உரிய நேரத்தில் உரிய கோரிக்கைகளை எழுப்புவோம்.
தமிழக மீனவர்கள் தொடர்ந்து சிறைபிடிக்கப்படும் தொடர்பில் அடுத்த வாரம் வந்து பிரதமர் வந்து இலங்கை போறார். அப்போ வந்து இது சம்பந்தமா வலியுறுத்தணும். ஏன்னா தொடர்ந்து இன்னும் சிறைபிடிக்கப்படும் சம்பவங்கள், பண பறிமுதல் பண்றது.
இரு இரு, நான் பார்த்து நான் பார்த்து இரு, நான் பார்த்து வந்து சீக்கிரம் போகிறேன்.
இது ஒரு தொடர்கதையாக நீடிக்கிறது. தமிழ்நாடு அரசும் இது தொடர்பாக பல தீர்மானங்களை நிறைவேற்றி மத்திய ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கிறது. இந்திய ஒன்றிய அரசு அந்த பிரச்சனையை முடித்து வைக்க வேண்டும் என்பதிலே ஆர்வம் காட்டவில்லை. இது ஏதோ தமிழ்நாட்டு பிரச்சனை என்பதைப் போல கண்டும் காணாமல் இருக்கிறார்கள்.
லாஸ்ட்டாக தான் பார்த்து.
இந்திய ஒன்றிய அரசு நினைத்தால் தமிழ்நாடு மீனவர்களின் பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வைக்க முடியும். அந்த அளவுக்கு வலிமை உள்ள அரசாகவும் இருக்கிறது. இலங்கை அரசோடு இணக்கமான ஒரு அரசாகவும் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டு மக்களின், தமிழ்நாட்டு மீனவர்களின் பிரச்சனைகளை ஓரவஞ்சனையோடு அணுகுகிறது என்பதுதான் இந்த பிரச்சனை தொடர்வதற்கு காரணமாக நான் பார்க்கிறேன்.